நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்களும் சரி, உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர், உங்களோட குடும்பத்துல ஒருத்தர் ராசிக்காரர்களா இருந்தாலும் கூட இந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா பொருந்தும். என்ன காரணம் அப்படின்னா, அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதி குரு பகவானோட அதிசார பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. இது வந்து சாதாரணமா நம்ம குரு பயிற்சி அப்படின்னு மட்டும் எடுத்துட்டு போயிட முடியாது. இந்த குரு பெயர்ச்சியில சனி பெயர்ச்சியோட பலன்கள் அப்படிங்கிறதும் அடங்கி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி அதிசாரமா கடகராசிக்கு போய் உச்சமடைய போறாரு ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளும் கடகராசிக்கு போற குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால மீன ராசியில இருக்கிற சனியை பாக்குறாரு. அப்ப சனியால கெட்டவங்களும், சனியால கஷ்டப்பட்டவங்க, துக்கப்பட்டவங்க, நடுத்தருவுக்கு வந்தேன், ஏமாந்துட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படிங்கிறவங்களும் கூட குரு பார்க்க சனி புனிதப்படுறார் அப்படிங்கிறதால இதுக்கு மேல ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஐம்பத்தி ரெண்டு நாளும் குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று அங்க இருந்து அப்படியே விருச்சிக ராசியை பாக்குறாரு, மகர ராசியை பாக்குறாரு, மீன ராசியை பாக்குறாரு. இப்ப அவரோட பெயர்ச்சி, அவரோட பார்வை, இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் வாழ்க்கையே அப்படியே தலைகீழா மாறும். நீங்க எதிர்பார்த்த ஒரு நாள் வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு யோக அமைப்பு இருக்கு. அதனால ஒரு தயவு செய்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் இதுல சொல்லக்கூடியதை எல்லாத்தையும் கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது துளாராசிக்காரர்களுக்கு நேரம் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்கு. ஏன்னா குரு இது வரைக்கும் இருந்த வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீடு. இப்ப வரப்போற வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாம் வீடு. இதே காலகட்டத்துல சனி எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆறாவது வீட்டுல. அதே மாதிரி கேது ராசிக்கு லாப வீடு. எல்லா கிரகமுமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனாலும் கஷ்ட நஷ்டம் அப்படிங்கிறது துலா ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். எங்க இருந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராசிக்கு அஞ்சாவது வீட்டுல பூர்வ புண்ணியஸ்தானத்துல ராகு போய் உக்காந்துக்கிட்டார். அப்ப ராகு அப்படிங்கிறவரு அங்க உட்காந்துட்டு பிரச்சனையை தான் கொடுத்திருப்பார். ஏன்னா ராகு அப்படிங்கிறவரு ஒரு விஷப்பாம்பு. அஞ்சுல ராகு இருக்காரு அப்படின்னா பிள்ளைகள் வழியில நமக்கு கவலை அப்படிங்கிறத கொடுத்திருப்பாரு. பூர்வீக சொத்துல நமக்கு கவலை அப்படிங்கிறத கொடுத்திருப்பாரு. அப்ப மகன் உறவுல விரிசல் அப்படிங்கிறத கொடுத்திருப்பாரு. உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் விரிசலா இருக்கலாம், இல்ல உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் விரிசலா இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பாதிப்படைஞ்சிருச்சு. இனிமே அதை பத்தி நீங்க பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. சரி, குரு பத்துக்கு வந்தா பதவி நாசம் ஆயிடும்னு சொல்லுவாங்களே ஜோசியரை, என்ன நீங்க நல்லா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது குரு இருக்குமிடம் பால் பார்க்குமிடம் சிறப்பு அப்படிம்போம். அப்ப பத்துல குருனா பதவி நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. சனி எங்க இருக்கார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்ப சனி உங்களுக்கு ஆரோக்கியமான இடம் ஆறாவது வீட்டுல இருக்கார் அப்படிங்கிறப்ப குருவால வரக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது நல்ல மாற்றமா தான் இருக்கும். இப்போ ஒரு இடத்துல வேலை செய்யறோம், தொலை தூரத்துல வேலை செய்வீங்க, நல்ல சம்பளம் நல்ல உத்தியோகம் தான், வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுத்தா நல்லா இருக்கும். ஒன்பது மணி டியூட்டிக்கு நான் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி ரெண்டு மணி நேரம் பயணம் போக வேண்டியதா இருக்கு, உடம்பு அழுத்து போகுது. அது மாதிரி ராத்திரி டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வர ராத்திரி ஒன்பது மணி ஆகுது, பிள்ளைகளுக்கு நேரத்தை செலவு பண்ண முடியல, பிள்ளை என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு பார்க்க முடியல, இதனாலேயே வந்து தேவையில்லாத பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும். இப்ப உங்களுக்கு தேவையான இடமாற்றம் கேட்டீங்க அப்படின்னா இந்த பத்தாம் இடத்துக்கு குரு வரும்போது நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப இடமாற்றம் சார்ந்து நீங்க விண்ணப்பம் செய்யலாம். அப்ப வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சிலர் நினைப்பீங்க, இங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம், அப்படியே கம்பெனி மூலமா ஒரு ஃபாரின் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்ப அதுக்கான முயற்சி அப்படிங்கிறத செய்யலாம். வெளிநாட்டு பயண யோகம் அப்படிங்கிறது இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க தாய்நாடு திரும்பணும்னு நினைச்சீங்கன்னா திரும்பலாம். இது மாதிரி மாற்றங்கள்லாம் கிடைக்கும். அப்படியே இல்லைன்னாலும் மாற்றங்களை நாமளா வர வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா பத்துல குரு இருக்கும்போது ஒரு மாற்றம் வந்தே தீரும். அது வரல அப்படின்னு நாம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காம நாமளா ஒரு மாற்றத்தை செஞ்சுக்கணும். இப்ப குடியிருக்கிற வீட்டை மாத்திக்கலாம். ஒரு வாடகை வீட்டுல இருக்குன்னா இன்னும் வசதியான வீட்டுக்கு போனாலும் சரி வேற இடத்துக்கு மாறணும். அது உங்களோட சுய ஜாதகத்துல எந்த திசை அப்படிங்கிறத பார்த்து வாசல் உள்ள மாதிரி நீங்க வாடகை வீட்டை மாத்திக்கலாம். சொந்த வீடு அப்படின்னா நீங்க அதெல்லாம் பார்த்து தான் கட்டி இருந்திருப்பீங்க. சொந்த வீட்டுல இருந்து நான் எங்க ஜோசியரை மாறுறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது நாம இருக்கிற வீடு சொந்த வீடு, மாறணும்னு அவசியம் இல்லை. இப்ப படுக்கை அறையை மாத்திக்கலாம். ஒரு அறையில படுத்துறீங்களா வேற அறையில படுக்கலாம். இல்ல ஒரே அறை தான் இருக்கா ஒரு ஹாலில் படுத்துக்கலாம். இல்ல அறையே இல்லையா, இப்ப நாம என்ன பண்ணிருக்கோம், தெக்க தலையை வச்சு படுத்துருக்கோமா, கிழக்க தலையை வச்சு படுத்துக்கலாம், இல்ல மேற்கு தலையை வச்சு படுத்துக்கலாம். வடக்க தவிர எல்லாம் சாப்பிட்ற இடம் தூங்குற இடம், இது ரெண்டுத்தையும் நாம கொஞ்சம் மாத்திக்கிட்டோம் அப்படின்னாலே இது ஒரு சின்ன மாற்றம் அப்படிங்கிறதா. அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நிச்சயமா, அதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இதே காலகட்டத்தில் ஆறுல தான் சனி இருக்கார் அப்படிங்கிறப்ப சனி உங்களுக்கு நன்மைகள் தான் செய்வார். ருணரோக சத்துருஸ்தானம். இப்ப சனி பலம் இழந்து போயிருக்கிறதால சனியால எதுவும் உங்களுக்கு செய்ய முடியல. சனியும் பலம் அடைஞ்ச பிறகு இன்னும் அற்புதமான மாற்றம் அப்படிங்கிறத உங்களுக்கு நிறைய கிடைக்குங்கிறதான் கணக்கு சொல்லுது. அதோட குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பவர் கூட. இப்ப குரு வந்து கடகராசிக்கு போய் உச்சமடைகிறார், பத்தாம் இடத்துல உச்சமடைகிறார்னா தொழில உச்சத்தை தொட வைக்க போறார் உங்களை. உங்களோட துறை என்ன துறையா இருந்தாலும் சரி, அதுல உங்க பேரை சொன்னா நாலு பேத்துக்கு தெரிகிற அளவுக்கு நீங்க அந்த தொழில் ரீதியான உச்சநிலை அப்படிங்கிறத அடையலாம். வேலை செய்யற இடத்துலயும் பாத்தீங்கன்னா மேல்மட்ட அதிகாரிகள்ல இருந்து உரிமையாளர் வரைக்கும் பெரிய பெரிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள், ஆளுமை மிக்கவர்கள் வரைக்கும் உங்களோட பெயர், புகழ், செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். குறிப்பா ஒரு கட்சியில இருக்கீங்க அப்படின்னா தலைமை வரைக்கும் நீங்க ரீச் ஆகலாம். திடீர்னு ட்ரெண்ட் ஆயிடுவீங்க. இந்த மாதிரி எல்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும். கலைத்துறையில உள்ளவங்க எல்லாம் உச்சந்தொட போற ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு இதை நாம சொல்றோம். அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கு, நாலாம் இடத்துல குரு பார்வை இருக்கு, ஆறாம் இடத்துல குரு பார்வை இருக்கு. அப்ப ரெண்டு அப்படிங்கிறது தனவாக்கு குடும்பஸ்தானம். அது குரு பார்த்து புனிதப்படுத்த காசு பணத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். கடன்லாம் அடைக்கலாம். கடன் இருந்தாலும் கூட இதுக்கு மேல வாங்க வேண்டியதில்லை, இருக்கிற கடனை அடைச்சிடலாம், நகை நட்டை மூக்கலாம். இது மாதிரி குடும்பத்துல உங்களோட சொல்லுக்கு மதிப்பு மரியாதை கூடும். சொந்த பந்தத்திலேயே ஒரு விசேஷம் விருந்து அப்படின்னு போய் நின்னீங்கன்னா நீங்க ஒரு விவிஐபி அப்படிங்கிற அந்தஸ்தை அடையக்கூடிய ஒரு நிலைக்கு வருவீங்க. வாக்குஸ்தானம் பலப்படும். கொடுத்த வாக்கை காப்பாத்துவான்டா, அவன் தாண்டா மனுஷன், சொன்னா சொன்ன சொல் தவறாம நிப்பாண்டா அப்படிங்கிற அளவுக்கு உங்களோட வாக்கு வன்மம், வாக்கை காப்பாத்துறது, இது எல்லாத்துலயுமே பளிச்சுன்னு செயல்படுவீங்க. அந்த அளவுக்கு இந்த ரெண்டாம் இட குரு பார்வை நல்லது செய்யும். நாலாம் இடத்துல குரு பார்வை விழுதுங்கிறோம்னா தாயாரோட ஸ்தானம் புனிமை அடையுது. அப்ப தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை, தாயாருக்கும் மகனுக்கும் ஏதாவது ஒரு மனத்தாங்கல் இப்படிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும். சில பேருக்கு தாய் வழி சொத்து கிடைக்கும், தாய் மாமா வழியில விரிசல் இருக்கும், உறவு முறிஞ்சிருந்தா இப்போ ஒண்ணு கூடக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல இருக்கு. ஆறாம் இடத்துல குரு பார்வை ருணரோக சத்துருஸ்தானம், உங்களோட தேக ஆரோக்கியத்தை வலுப்படுத்த போகுது. பத்து வயசு குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ண போறீங்க நீங்க. அந்த அளவுக்கு தேகம் நல்லா இருக்கும், மன வலிமை நல்லா இருக்கும், கடனெல்லாம் அடைக்கலாம். பகைவர்கள் எல்லாமே பலம் இழந்து போவாங்க. குறிப்பா சொந்த தொழில்ல உங்களுக்கு தொழில் போட்டியாளர்கள் இருந்தா எல்லாத்தையும் ஜெயிச்சு விஸ்வரூபம் எடுத்து நீங்க நிக்க போற ஒரு அமைப்பு. எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நன்மை செய்ய போற அமைப்பு தான். அப்படிங்கிறதால கொஞ்சம் நேர்மறை ஆற்றல் மட்டும் வளர்த்துக்கணும். நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா போதும், நல்லா இருப்பீங்க. தினமும் குலதெய்வத்தை மனசுல நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அன்றைய வேலைகள் அப்படிங்கிறத தொடங்குங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் எல்லை தெய்வத்தை வணங்கிட்டு வேலைகளை தொடங்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத செய்யுங்க. உங்களால எப்பெல்லாம் முடியுதோ, ஒரு வேளை சோறு வாங்கி கொடுத்தாலும் அது ஒரு ஆளுக்கு வாங்கி கொடுத்தாலும் கூட அது அன்னதான கணக்கு தான். அதனால அன்னதானம் அப்படிங்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பணத்தையும் நேரத்தையும் செலவு பண்ணுங்க. மிக சிறந்த வளர்ச்சி அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. துளாராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.